காலையிலே நானும் என் வீட்டுக்காரும் மங்களகரமாக ரெடியாகி, வெயிட் வெயிட் வெயிட், நான் மட்டும் தான் மங்களகரமாக, அவங்க மஞ்சள் கலர் போட்டிருக்காங்க, பட் வேஷ்டி கட்டலை. கையில் காஃபி கப்போட எங்கே போகிறோன்னா கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டுருக்கோம்.
ஹாய் ஜி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆச்சரியமாக இருக்கிறது.
அதான் அடடே ஆச்சரியக்குடி டீ அந்த வானத்தை போல மனம் படைச்சு.
டீ
தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, துபாய் கோயில் மூடிட்டாங்க. இது ரொம்ப வருஷமாக இருந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இந்த இடத்துல, அதாவது பர்துபாய், துபாயில் உள்ள பர்துபாய்ன்ற இடத்துல வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இருந்தது, அதை மூடிட்டாங்க. எல்லாருக்குமே இங்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது இதை மூடும்போது. ஜனவரி மந்த்து மூணாந்தேதி, அதாவது இந்த மந்த்து மூணாந்தேதி தாங்க லாஸ்ட்டு டேட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா சாமிக்கும் ஒரு கோயில் ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே கிருஷ்ணர் கோயில் மட்டும் கொஞ்சம் செப்ரேட்டாக இருக்கும். அந்த கிருஷ்ணர் கோயில் வந்து மூடலை, எல்லா சாமியும் இருக்கிற காமன் கோயில் மட்டும் மூடியிருக்காங்க. அதே சேம் பிளேஸில் செப்ரேட்டாக சாய்பாபாக்குன்னு தனி டைம் அந்த இடத்துல வச்சுருக்காங்க. நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். அதே மாதிரி பஞ்சாப் சாமி, பஞ்சாப் மக்கள் கொண்டாடுற சாமி சீக்கு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் தனியாக இருக்குது. ஆனால் நான் இது வரையும் போய் பார்க்கல மேலே. ஆனால் இப்போ புது கோயிலில் போய் பார்த்தேன், இங்கே இது வரைக்கும் போகவே இல்லை. நான் இப்போ கூட கேட்டேன் போனப்போ என் வீட்டுக்கார்ட்ட, அங்கே தான் பார்த்து இல்லை, இங்கே எதுக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த ஸ்டேர்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலாம் ரொம்பவே கன்ஜஸ்டடாக இருக்கும். அதனால கூட இவங்க வேணான்னு சொல்லியிருக்கலாம். பட் புது கோயிலில் இருக்குது, அங்கேயும் நான் போய் பார்த்தேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது என்னென்னா, கோயிலை வந்து க்ளோஸ்டு மீன்ஸ் துபாயிலேயே கோயில் வைக்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. புது கோயில் வந்து ஜபலாலின்ற பிளேஸில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. என் வீட்டுக்கார் வேலைக்கு போகிற இடம் தான் அந்த பிளேஸு, அங்கே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னொரு இது, இப்போ அடிக்கல் நாட்டு விழாலாம் நடந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அபுதாபியில் இருக்குது. அபுதாபியில் வந்து ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க, இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. இப்போ ரீசெண்டாக கூட மோடிஜி வந்து போயிருந்தார். அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் போயிட்டு தான் இருக்குது.
நினைக்கிறேன்.
கோயிலுமே இருக்குது, முழு கோயிலுமே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் எதுக்கு இந்த கோயிலை வந்து ரொம்ப பழமையாக இருக்கே, இதை ஏன் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆக்சுவலாக துபாய் ஓவரால் யூஏஇ ரூல் பிரகாரம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பில்டிங் வந்து இருக்கக்கூடாதுங்க. அதுவும் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடக்கும்போதே பார்த்திங்கன்னா ஷேக் ஆகுற மாதிரி, அந்த ஒரு ஆள் ஓடுனா நடந்தாலே அந்த மாதிரி அதிர்வெல்லாம் தெரியும். அதனால மக்களோட சேஃப்டிக்காக கன்சர்ன் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே கிருஷ்ணர் கோயில் இருக்குது, அதை ஆனால் க்ளோஸ் பண்ணல, இதை மட்டும் தான் க்ளோஸ் பண்ணுறாங்க.
இது ஆனால் நிறைய நம்ம இங்கே இருக்கிற இந்தியன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, வேண்டாம் இதை மூடாதீங்க அப்படின்னு நிறைய ரெக்வெஸ்ட் கொடுத்தாங்க. இருந்தாலும் இங்கே வந்து சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, சேஃப்டி.
அதனால ரெக்வெஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணலை. ஏன்னா சேஃப்டி தானே முக்கியம். இப்போ மக்கள் போயிட்டு ஏதோ ஒரு ஆக்சிடென்டலாக ஏதாவது நடந்தாலுமே மக்களுக்கு தானே பிரச்சனை அப்படின்னு தான் கவர்மெண்ட் வந்து திங்க் பண்ணுவாங்க. அது என்னை கேட்டால் நல்லதும் கூட தான் நான் சொல்லுவேன். பட் என்னென்னா மக்களுக்கு என்னென்னா ரொம்ப பழமையாக இருந்த கோயில் இல்லையா. நான் அதுக்கப்புறம் தான் பார்த்தேன். நான் கூட தேர்ட்டி இயர்ஸ் தான் நினச்சிட்டு இருந்தேன், சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்காம். அப்போனா பாருங்கள் எவ்வளோ வருஷமாக இருக்குன்ட்டு. அதனால மக்களுக்கு இங்கே ஒரு ஹோப்பு, அதை வந்து மூவ் பண்ண வேண்டாம் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் கவர்மெண்ட் ரூல்ஸுன்றது ரூல்ஸ் தானே. இங்கே நம்ம ஊர்னா கூட ரெக்வெஸ்ட் போயிட்டு அது கொஞ்சம் ஃபியூ இயர்ஸ் எல்லாம் எடுக்கும். பட் இங்கே ரூல்ஸ் ஆர் ரூல்ஸ் அந்த மாதிரி தான். கோயில் க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு விஷயம் கேட்டோன்னே நாங்கள் ஓகே கோயிலுக்கு போகலாம். சிந்து சிஸ்மே சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு நாள் கோயிலுக்கு போகலான்டா வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அருண்ஜி வந்து ஒரு நாள் சொன்னாங்க, இயர்லி மார்னிங் தான் சொன்னாங்க. இயர்லி மார்னிங்காக இல்லை மொதல் நாள் நைட்டான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சொன்னாங்க வாங்க ஜி போயிட்டு வரலாம் அப்படின்னு என்கிட்டயும் என் ஹஸ்பண்ட்கிட்டையும் கேட்டாங்க. வாங்க ஜி போயிட்டு வரலாம், கோயில் வேறு பூட்ட போகிறாங்க அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே தான் போனோம். அருண்ஜிக்கு ஆஃபீஸு, என் வீட்டுக்காருக்கு டிரைவிங் கிளாஸு, அப்புறம் எனக்கும் கிளாஸ் ட்ராயிங் கிளாஸ் இருந்தது. இதெல்லாம் வச்சுக்கிட்டே நாங்கள் மார்னிங் அறக்க பறக்க கிளம்பி போயிட்டு வந்துட்டோம். இன்னும் கூட டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. பட் எல்லாருக்குமே ஒர்க் இருந்தனால ரிட்டன் சீக்கிரமாகவே வந்துட்டோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இங்கே பர்துபாய், இந்த ஏரியா பேர் துபாயில் இருக்குது. இங்கே என்னென்னா இந்தியன்ஸ் ஃபுல்லாகவே இந்தியன்ஸாக தான் இருப்பாங்க. அதனால நம்ம ஊர் மாதிரியே இப்போ மும்பைக்கெலாம் போனால் எப்படி இருக்கும், நானாக போனதில்லை, டிவியில் பார்த்ததை வச்சு சொல்கிறேன், அந்த மாதிரி இருந்தது. அங்கே நான் விஜய் ஃபோட்டோலாம் பார்த்தேன். இந்த பாருங்க சலூன் கடையில் விஜய் ஃபோட்டோலாம் இருந்துச்சு.
மெயினாக ஏன் விஜய் ஃபோட்டோ இருந்துச்சுன்னு சொன்னேன்னா, என் தம்பி விஜய் ஃபேனுங்க, அவனுக்காண்டி தான் சொன்னேன். ஆக்டர் விஜய் அவரோட ஃபேனு. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு பார்க்கிங் தேடி காரெல்லாம் நிறுத்திட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்களா, நம்ம ஊர் மாதிரியே ஷாப்ஸ் நிறையா இருக்குது, ஃப்ளவர் ஷாப்பு. இதில் வந்து மோஸ்ட்லி வந்து தமிழ் கடை தாங்க நிறையா இருக்கும். அப்படியே அங்கேருந்து கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. இதுதாங்க துபாய் கோயில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பழமை வாய்ந்த அறுபத்தஞ்சி வருஷம் பழமையான கோயில்.
பிரசாதம் என்னன்னு பார்க்கணும்ல, பிரசாதம். நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்தாச்சு. பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்கிட்டு இங்கே பாருங்கள், மூணு வெஹிக்கல், அதாவது டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்லலாம். Air transport, road transport and sea transport. அந்த இதுதான் இதில் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சேன். எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியல. இதுதான் பேக் சைடு, அந்த டெம்பிளோட பேக் சைடு. டெம்பிள் என்னமோ சின்னதாக தான் இருக்கும். இந்த பேக் சைடு ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இங்கே தான் தோ க்ரூஸு, நிறையா ஷிப்ஸ் எல்லாம் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடியே ஒரு மாஸ்க் இருக்குது. அதுதான் இங்கே ஸ்பெஷாலிட்டியே. கோயிலும் இருக்கும், மாஸ்க்கும் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா, ரெண்டாலும் உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அதுதாங்க. சாப்பிட்றீங்களா இல்லையா? எப்படி இருக்கு ரிவ்யூ கூட சொல்லுங்க. பிரசாதம் ரிவ்யூ அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இதுதான் பேக் சைடு மக்களே. பார்த்தீங்களா கோயிலை? நம்ம ஊருக்குமே இங்கேக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? அதுதான் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கோயில்கிட்டே மாஸ்க் இருக்குன்னு சொன்னேன்ல, அது அங்கே தான். அந்த தூபி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான். இந்த இடத்துல நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் பிடிச்சி போடுவாங்க. நாங்களும் சரி வந்தோம், ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு ஃபோட்டோஸ் எல்லாம் பிடிச்சோம். மற்றபடி இந்த வியூவெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும் பார்க்க. இந்த போட் தாங்க மெயினாக. இந்த போட் வந்து அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு கூட்டிகிட்டு வரும். வெறும் ஒரு திராம்ஸ் தான். இப்போ ரெண்டு திராம்ஸ் ஆக்கிட்டாங்கன்றாங்க. ஒரு திராம்ஸ் இருந்தப்போ ஊர் காசுக்கு என்ன ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா, இப்போ வந்து நாற்பத்தி நாலு ரூபா இருக்கும். இப்போ ஜாஸ்தி தான். முன்னாடி ஒரு திராம்ஸ் தான். இது வந்து துபாய் கவர்மெண்டே நடத்துது. அதனால தான் அதில் ஆர்டின்னு போட்டிருக்கும் பாருங்கள் அந்த போட்டு. இதுக்கு போகலான்னு தான் பார்த்தோம், டைம் கிடைக்கல, அதனால வந்து இது பண்ணியாச்சு. ஆனால் இதெல்லாம் இங்கே தான் இருக்கும். கோயில் மட்டும் தான் ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அதாவது அந்த இங்கே பர்துபாயிலேருந்து ஜெப்லாலிக்கு ஷிஃப்டிங் பண்ணுறாங்க. அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நெக்ஸ்ட்டு போகும்போது கூட நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.
பறக்க மாட்டேங்குது. என் கொழுப்ப பாத்தீங்களா? இவங்களுக்கு பக்கத்துல நின்னாலும் பறக்க மாட்றாங்க. அடே பறங்கடா.
பறக்குறாங்களா பாருங்க. இங்க வா பக் பக். பார்த்தீங்களா, எங்களுக்கு ஆள் கண்டுட்டாங்க.
அப்புறம் அங்கேருந்து உள்ள பூக்கடை வழியாக வெளியில் போகணுங்க. ஆக்சுவலாக ஏர்லி மார்னிங்னால கிருஷ்ணா டெம்பிள் வந்து க்ளோஸ்டு, அதனால் நாங்கள் எங்களால் பார்க்க முடியல, டைமும் இல்லையா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த டெம்பிள்குள்ளே போகும்போது. இந்த மாதிரி சந்து சந்தாக தான் இருக்கும். பார்க்கவே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
இங்கிட்டு தான் இங்கிட்டு தான்.
இதுவும்.
செருப்பு போட்டுட்டு வரலாமா? ம். நம்மளுக்கு ஆங்கிள் வைக்கணும்.
அப்படி போயிடுச்சு அதிகமா.
ம்.
கோயிலேருந்து ஃப்ளவர் ஷாப்புக்கு போயிட்டு நிறையா ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கினோம். நம்ம பிடிச்ச பூவெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க சிறப்பான சம்பவம் இருக்குது. அங்கேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போனோங்க. சரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போயிடலாம், ஏன்னா மூணு பேருக்குமே வேலை இருக்கறனால பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போகலான்னு ஒரு ரெஸ்டாரண்ட் போனோங்க. அந்த கடை பேர் நான் சொல்ல விரும்பலை, ஆனால் ஏன்டா போகணுன்னு ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நல்ல கடை தான், டிஷ்ஷஸும் நல்லா தான் இருந்துச்சு. கும்பகோணம் டிகிரி காஃபிலாம் கிடச்சிது.
டிஷ்ஷஸ்
இதுலலாம் எந்த வித இதுவுமே கிடையாதுங்க, குறைய நான் சொல்ல மாட்டேன். எல்லா வெரைட்டியுமே நல்லா இருந்தது நாங்கள் சாப்பிட்டது எல்லாமே. பட் என்னென்னா எம்ப்ளாயீஸ் எல்லாம் ஒரு மாதிரி டெரராகவே இருக்காங்க. அதுவும் ஏர்லி மார்னிங் அப்படி காலையில் என்ன கோவம், அப்படி என்ன சண்டை, என்ன ரீசன்னே தெரியல. ஒரு பொருள் கேட்டால் கொண்டு வரதுக்கே அவ்வளோ நேரம், நம்மக்கிட்ட ஆர்டர் எடுக்க வர்றதுக்கே அவ்வளோ நேரம் ஆக்குறாங்க. நான் குறை சொல்லணும்னு சொல்லலை, பட் நான் பார்த்ததுலே, அதுவும் இங்கே பார்த்ததுலே ஒரு டிஃப்ரெண்டான தமிழ் ஹோட்டல்னால் அது அதுதான். மெயினாக இந்த கடை வந்து நாங்கள் கார் பார்க்கிங் பண்ண இடத்துல இருந்துச்சு. இந்த சலூன் பார்த்தோம்ல, அதுக்கு பக்கத்தில் இருந்துச்சு. சரி இந்த காஃபி காண்டி தாங்க போனோம். சரி நான் இது வரைக்கும் டிகிரி காஃபிலாம் குடிச்சதில்லை, சரி எங்கேயாவது ட்ரை பண்ணலான்னு தான் போனது. ஆனால் அங்கே உள்ளவங்க ஃபேஸை பார்த்தா நமக்கு குடிக்கவே தோணலை. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஏர்லி மார்னிங் நம்ம போகிறோங்க, காலையிலே யாராவது மூஞ்சி காட்டினா நமக்கு சாப்பிட தோணுமா அந்த இடத்துக்கு போயிட்டு? இருந்தாலும் நாங்கள் வந்து நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு சிரிச்சுட்டு மீன்ஸ் நாங்கள் சரி அந்த தாட் வேணாம், கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், ஒரு நிம்மதியாக இருக்கணும் அப்படி அப்படின்றதுக்காக நாங்களே பேசிட்டு நாங்களே சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம், போங்கடா அப்படின்ட்டு. அப்புறம் என்னங்க, காலையில் சர்வ் பண்ணும்போதே ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தால் யாருக்காக இருந்தாலும் கோவம் வரும். அதுவும் நம்ம சும்மா ஒன்றும் சாப்பிட்டுட்டு வரல, அங்கே ஒன்றும் ஃப்ரீ சாப்பாடு ஒன்றும் சாப்பிடல, நம்ம பே பண்ணி தான் சாப்பிட்டுட்டு வரோம். அதுவும் அந்த டிகிரி காஃபி எவ்வளோ தெரியுமா, ஆறு திராம்ஸு நம்ம ஊர் காசுக்கு.
நூற்றி இருபது ரூபாங்க. நூற்றி இருபது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வரும், நூற்றி இருபது சம்திங். அவ்வளோ கொடுத்து தான் அந்த ஒரு மூணு டிகிரி காஃபி. அப்போனா பார்த்துக்கோங்க எவ்வளோ, ஒரு ஆளுக்கே நூற்றி இருபது. அந்த காஃபி மட்டும் நான் சொல்கிறேன், டிஃபனெல்லாம் சேர்க்காம. அப்போனா பார்த்துக்கோங்க. அப்போ சும்மா ஒன்றும் சாப்பிடல இல்லையா, அங்கே தான் எனக்கு வெக்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் கூலாக ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போங்கடா நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க, நாங்கள் சாப்பிட வந்தோம், நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு அப்படி தான் இருந்தோம்.
சரி விடுங்க.
ஒரு சில பேர் இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? மேபி இந்த கடையில் ஒர்க் பண்ணுற ஆட்களோ இல்லை ஓனர் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு, உங்களுக்கு தெரியும் உங்கள் ஷாப் என்னென்னு, நான் எதுவும் மென்ஷன் பண்ண விரும்பலை. பட் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் திருந்துங்கப்பா, அதுதான் சொல்லுவேன். தமிழராக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
என்னோட வீடியோ லாஸ்ட்டில் வந்து புலம்பல்லே முடிஞ்சிட்டு இருந்தாலும் okay, it's okay. Thank you, thank you so much for watch. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக்.
யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.